இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம மாதம் ஒரு 3D தட்டி தூக்கியிருக்கோம். 902 சரிங்களா, 092 மாதம் வின் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, சி போர்டில் 2 கொடுத்துருந்தோம். ஏசி பாஸ் பண்ணியிருக்கு. அதேமாதிரி ஏபியும் வந்து நம்ம ஆல் போர்டில் 09 கொடுத்துருந்தோம். ஏபியும் பாஸ் பண்ணியிருக்கு. 902 கொடுத்துருந்தோம். 092 910 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் சரிங்களா. இதுக்கு முன்னாடி 861 முந்தா நாள் நம்ம வாங்கியிருந்தோம். அதுவும் ஒரு ஃபுல் வின்னிங். வீடியோ கொஞ்சம் போட முடியலைங்க அன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நேற்று தான் வீடியோ போட்டோம். ஸோ ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கோம். வீடியோலையும் நம்ம இதை கொடுத்துருக்கோம் சரிங்களா. 975 அப்படின்னு 795ன்னு கொடுத்துருந்தோம். எல்லாம் 9 தவிர மீதி ரெண்டு பவரில் தான் போயிருக்கு. பட் ஆனால் நம்ம அங்கே எல்லாமே சிங்கிள் போர்ட்லேயும் சரி, ஆல் போர்ட்லேயும் சரி, சி போர்டும் சரி மாசாக வின் பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு வீடியோவில் இருக்கிறத ஷேர் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம் சரிங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 09 கொடுத்துருந்தேன், சி போர்டில் 2 தான் கொடுத்துருந்தேன். ஏ போர்ட்லேயும் 0 வருது, பி போர்ட்லேயும் 0 வருதுன்னு சொல்லியிருந்தேன், வச்சு மேட்ச் பண்ண சொல்லியிருந்தேன். ஆல் போர்ட்லேயும் வந்து 0 தான் கொடுத்துருந்தேன். 795ன்னு கொடுத்துருந்தோம். அப்படியே 7 2 பவரில் போச்சு. அதேமாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா 072 கொடுத்துருந்தோம் 092க்கு வீடியோவில் சரிங்களா. ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கு சரிங்களா. நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். நம்ம 861 வின்னிங் எடுத்தோம். அடுத்த நாள் வந்து டியரில் 748 வின்னிங் எடுத்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 092 மாதம் வின்னிங் எடுத்திருக்கோம் சரிங்களா. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் 240 MC guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். 3 4 நாளில் 3 நாள் 3D winning கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று டியரில் 8 மணிக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். 8 8 6 8 நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் சரிங்களா. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த 240 குரூப்பில் எடுத்து கொடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். 902 910 079 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் மொதல் செட்டு வந்து 9009 தான் கொடுத்துருந்தோம். ஸோ மாசாக வின் பண்ணியிருக்கு. நிறைய பேர் 3D win பண்ண எனக்கு மெசேஜ் பண்ணிங்க. ஸோ 3D வச்சு வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது, என் guessing வந்து நம்ம நல்லா கொடுக்குறோம். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலும் சரி, வாட்ஸ்அப் 240 குரூப்லையும் சரி, ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா. சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். 3Dயே இப்போ கொடுத்துருக்கோம். 3 நாள் தொடர்ந்து 3D கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நல்ல வின்னிங் கொடுக்குறோம்.
ஸோ திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, சி போர்டில் 2 மாதம் வின் பண்ணியிருக்கோம். ஏசி அங்கே பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 092 டேட்டா வந்து நம்ம ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் 09 கொடுத்துருந்தோம். அதுவும் ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. 861 வின் பண்ணோம். இன்றைக்கி டேரில் 748. இன்றைக்கி திரும்பவும் கேஎல்ல 092 மாதம் வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எம்சி guessing குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சரிங்களா, வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.